சொன்னால் பிராமணர்களை வியாபாரம் செய்வதற்கு தடை விதிக்கிறது, அது வைசியர்களுக்கு உரியது என்றுதான் சொல்கிறது. போல இதில் மாறுபட்டு ஆதிக்கம் செய்யக்கூடிய நிலவுடைமை சாதிகளாக இருந்து சாதி இந்துக்களாக அல்லாமல் மாறுபட்டு இந்த தொழில் முதலீட்டில் முன்னுக்கு வந்த சமூகமாக இருப்பது வரலாற்றில் இது ஒரு முரணான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நாடார் சமூகம் மட்டும்தான். நகரங்கள் கிராமங்கள் எப்படி நில உடைமை இல்லாத இல்லாமல் பட்டியல் பழங்குடி மக்களை கூலிகளாகவே வைத்து காலமெல்லாம் அவர்களை ஒடுக்கப்பட்டவர்களாக நிரந்தரமாக அந்த விவசாய உறவு முறை எப்படி அவர்களை தக்க வைத்துக் கொள்கிறதோ அதே போல நகரம் மிக நுட்பமாக இவர்களை பட்டியல் பழங்குடி மக்களை ஒரு அளவுக்கு மேல் இவருடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் உயராமல் இவருடைய சமூக அந்தஸ்து உயராமல் பார்த்து கொள்கிறது. அது எப்படி, அதில் யாராருக்கெல்லாம் பங்கு இருக்கு என்பதை மட்டும் நான் சுருக்கமாக சொல்லி முடிக்க வேண்டும் என்று. சில குறிப்பிட்ட வர்க்கங்கள் வாழக்கூடிய பகுதி மட்டும் ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த அல்லது தன்னிறைவு பெற்ற பகுதிகளாக குடியிருப்புகளாக இன்றைக்கு உருவாக்கப்படுகின்றன. நான் சொன்ன ஏற்கனவே பிரிட்டிஷ் காலத்தில் எப்படி குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டது, இன்றைக்கு அது போன்ற தடை இல்லை, அறிவிக்கப்பட்ட தடை இல்லை. ஆனால் இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய பல்லடுக்கு கட்டுமானங்கள் குடியிருப்புகள் எல்லாம் ஏறக்குறைய பட்டியல் பழங்குடி மக்களை மட்டுமல்ல ஏழை அடித்தட்டு மக்களை இந்த குடியிருப்பு பக்கம் வரவிடாமல் பார்த்து கொள்கிறது. நகரத்தை பொறுத்த மட்டும் தீண்டாமையை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டி இருக்கு என்று சொன்னால், சாதியாலும் அல்லது பொருளாதார அந்தஸ்தின் காரணமாக ஒரு குறிப்பிட்ட பகுதி வர்க்கம் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்கிறது. தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வதன் மூலமாக பிற சாதியினரை, குறிப்பாக பட்டியல் பழங்குடியினரை விலக்கி வைக்கிறது. அண்ணல் அம்பேத்கர் சொல்லக்கூடிய வார்த்தை, நகரங்களில் நிலவக்கூடிய தீண்டாமை தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வதன் மூலமாக பட்டியல் பழங்குடி மக்களை விலக்கி வைப்பது இந்த வடிவத்தில் இருக்கு. இது எல்லா பகுதியிலும் நீக்க வர நிறைந்திருக்கு. இது இன்னும் எப்படி கோலாச்சுன்னு சொன்னா, இங்கே தான் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம விவாதிக்க வேண்டியிருக்கு. இந்தியாவில் இன்றைக்கு அரசியலை தீர்மானிப்பது யார், பொருளாதாரத்தை தீர்மானிப்பது யார்? அதற்கு முதலாளித்துவ வர்க்கம் என்று சொல்கிறோமே, அந்த விஷயத்தை பற்றி நாம் பேசாமல் இதை கடந்து போகவே முடியாது. நீங்கள் ஒரு விஷயத்தை பாருங்க, கௌடில்யரினுடைய அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, பிராமணர்களை வியாபாரம் செய்வதற்கு தடை விதிக்கிறது, அது வைசியர்களுக்கு உரியது என்றுதான் சொல்கிறது. எனவேதான் ஒரு மூ ஈராயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக பிராமணர்கள் வணிகத்தில் ஈடுப ஈடுபட்டதாக நீங்கள் வரலாற்றில் எங்கேயுமே பார்க்க முடியாது. வணிகம் செய்வதற்கென்று ஒரு சாதி இருக்கிறது வரலாற்று ரீதியாக.
நீங்கள் வட மாநிலங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா மும்பையை மையமாக கொண்டு இருக்கக்கூடிய பார்சிகள், குஜராத்தை மையமாக கொண்டிருக்கக்கூடிய குஜராத் பணியாக்கள், கடல் கடந்து வாணிபத்தில் ஈடுபட்ட குஜராத் வைணவ பணியாக்கள், அவங்கள தான் நம்ம ஜெயினர்கள் சொல்லுவோம், ஜெயின்கள் சொல்லுவோம். அதே போல குஜராத்தினுடைய ஹட்சி பகுதியை பூர்வீகமாக கொண்டு வளர்ந்த சிந்திகள், ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்ட மார்வாடிகள், இவர்கள் எல்லாம் வியாபாரத்தை பாரம்பரியமாக கொண்ட சாதிகள். தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா வியாபாரத்தை தன்னுடைய பூர்வீக தொழிலாக குலத்தொழிலாக செய்து வரக்கூடிய ஒரு சாதின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தான். தெலுங்குமலை செட்டியார்கள், தேவாங்கர்லாம் அதுக்கப்புறம் தான் பின்னால் தான் வந்தாங்க. நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் எழுபத்தி ரெண்டு கிராமத்தை சேர்ந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தான் தமிழ்நாட்டுடைய பூர்வீகமான வியாபார சாதி. நான் இந்த வட இந்தியா கதைக்கு வர்றேன். சொல்லல, இன்றைக்கு சாதியில் உயர்ந்த அந்தஸ்துன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர்கள், ரைட்டு. ஆனால் ஒரு முதலாளித்துவ வர்க்கம் என்கிற முறையில் உயர்ந்த இடத்துல இருப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா வைசிய வர்க்கம் தான், வியாபாரம் செய்யக்கூடிய வர்க்கம் தான். அதான் நான் சொன்னேன், இன்னைக்கு இந்தியாவில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வர்க்கமாக பணியாக்கள் தான் இருக்கிறான். அதான் அம்பானி, அதானி. பார்சிக்கல்ல மிகச்சிறந்த உதாரணம் சொன்னோம்னா டாடா அண்ட் சன்ஸ் குழுமம், பார்சி குழுமத்தில். அதே மாதிரி கோத்ரேஜ், இது போன்ற அந்த பாரம்பரியமான வியாபார சாதிகள். சிந்திகளுக்கு உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா இந்துஜா குடும்பம், இந்துஜா குடும்பம் என சொல்லக்கூடிய இந்தியாவில் அதிகமான வணிக மூலதனத்தை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இந்த சாதி வந்து சிந்திகள் தான், இந்துஜா குழுமம் தான். அதே போல் ராஜஸ்தான் மார்வாடிகள் தெரியும், இப்போ மதுரைக்கே அவங்க பல பேர் வந்துட்டாங்கன்னு தெரியும். ஏன் இதை சொல்ல வரேன்னா, இந்த ஆதிக்கம் என்பது பொருளாதார ரீதியான இந்த ஆதிக்கம் என்பது இன்றைக்கு பிராமணர்கள், நாம சொல்றோம்ல, மோடி அரசு கார்ப்பரேட்டு ஆதரவு கொள்கையை கடைபிடிக்கிறது. கார்ப்பரேட்டுகள் யார்? அம்பானியும் அதானியும். அம்பானியும் அதானியும் யார்? வைசிய வர்க்கம். அது ஒரு வியாபாரத்தை பூர்வீகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதி. அதாவது வைசியர்களை தனக்கு கீழாக வருண அடிப்படையில் கோட்பாடு ரீதியாக விதிவகுத்திருக்கக்கூடிய பிராமணியம் யாருக்கு சேவகம் செய்கிறது என்று சொன்னால் தன்னை விட தாழ்ந்தவன் என்று அது உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய வைசியர்களுக்கு இன்றைக்கு மோடி அரசு சேவகம் செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் முதலாளித்துவம் உருவாகி இருக்கக்கூடிய வர்ணத்தின் மீது விழுந்திருக்கக்கூடிய அடி.
இப்போ நம்ம தமிழ்நாட்டு கதைக்கு வருவோம். இல்லை, தமிழ்நாடுகளில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடுகளில் வியாபாரத்தை நம்ம நான் ஏற்கனவே நகரத்தார் என்று சொன்ன போது போது அவங்க வந்து வியாபாரத்தில் முக்கியமாக உடைய தொழிலாக இருந்தது வட்டி தொழில் தான். வட்டி தொழிலை உள்ளூரில் உள்ளூரில் அவங்க முதலீடு பண்ணது ரொம்ப ரொம்ப குறைவு. கடல் கடந்து அவங்க வட்டி தொழிலில் ஆதிக்கம் பண்ணதான் அதிகம். அது பர்மாவில், மலேயாவில், மாலத்தீவில், இப்படி பல பகுதிகள். கிட்டத்தட்ட என்ன கணக்கீடு சொல்கிறாங்கன்னா, அன்றைய காலத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பது நிதி நிறுவனங்களை இந்த நாடுகள் எல்லாம் அவங்க செட்டியார்கள் நடத்தி இருக்கிறார்கள். இதன் மூலமாக வட்டிக்கு கொடுத்து திருப்பி கட்ட முடியாமல் இருக்கக்கூடிய அந்த கீழைத்தைய நாட்டு மக்கள்கிட்ட இருந்து அவங்க அபகரித்த சொத்து நிலங்கள் மட்டும் எவ்வளோ சொல்றாங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ஏக்கர். யாருக்கு? செட்டியார்கள் மலேயாவிலையும் பர்மாவிலையும் மாலத்தீவுலையும் இலங்கையிலும் வட்டிக்கு கொடுத்து வட்டியை திருப்பி கட்ட முடியாம, அசலை திருப்பி கட்ட முடியாம கைப்பற்றிய சொத்துகள், அபகரித்த சொத்துக்கள். அதுல நகரத்தார் ஒரு கட்டத்திற்கு மேல அவங்க தலையெடுக்க முடியல. ஏன்னா உலகம் முழுவதும் இரண்டாம் உலகப் போர் முடிந்ததுக்கு பின்பு ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தில் பிரிட்டிஷ்காரர்கள், டச்சுக்காரர்கள் எங்கெல்லாம் ஆதிக்கம் செய்தார்களோ அவர்களாம் நாட்டை விட்டு வெளியேறாங்க. அப்பொழுது அந்த நாடு உருவான பிறகு உருவாகி இருக்கக்கூடிய புதிய சட்டங்கள் இது போன்ற நிதி நிறுவனங்கள் நடவதற்கு தடையை ஏற்படுத்துகிறது. எனவே அவங்க மூலதனத்தில் இழந்துட்டு இந்தியாவுக்கு திரும்பிடுறாங்க. அப்படி தப்பிச்சதுல தொழில் முதலீடு யார் பண்ணாங்களோ அவங்க மட்டும்தான் தப்பிச்சாங்க. அப்படி தப்பிச்சதுல ரெண்டு பேர் முக்கியமான ஆள் செட்டியார்ல. ஒன்று, ஒருத்தர் வந்து ராஜா சார் அண்ணாமலை chettiyar, இன்னொருத்தர் வந்து முருகப்பா chettiyar குழுமம். இந்த ரெண்டு தான். தொல்லை ராஜா சார் அண்ணாமலை செட்டியாருக்கே அன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாடுகள் எல்லாம் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ஏக்கர் அவருக்கு சொத்துக்கள் வந்து நிலம் அவருக்கு இருந்ததுன்னு சொல்றாங்க. எண்பதாயிரம் ஏக்கர். தொல்லை இதற்கு பிறகு இந்த இடத்தை கைப்பற்றியது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு வேறு சாதிகள். ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த மூலதனம் இருக்குதுல்ல, இந்த மூலதனம் தான் சாதியினுடைய ஆதிக்கத்தை நகரத்தில் தக்க வைப்பதற்கு மிக முக்கியமான காரணியாக இருக்கிறது. அதற்கு தான் நான் இதை சொல்ல வரேன். இந்த மூலதனம் ஒரு கட்டத்தில் சாதி இருந்துகிட்ட இருந்து இன்னொரு கட்டத்தில் அது ஒரு கீழ்நிலை சாதிக்கு அல்லது ஒரு பட்டியல் சாதிக்கு, பழங்குடி சாதிக்கு போகல, மாறாக வேறு ஒரு நில உடைமை சாதிக்கு தான் அந்த மூலதனம் கைமாறுது. அப்படி கைமாறி போன சாதிகளில் நிறைய சாதிகள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு பகுதி சார்ந்து நம்ம சொல்லக்கூடிய சாதிகள் எல்லாமே நில உடைமை சாதிகள் தான் இன்றைக்கு மூலதனத்தை கையில் வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் இன்றைக்கு நாயக்கர் சமூகம், அல்லது போல ரெட்டியார்கள், இவங்கெல்லாம் குறிப்பிட்டு சில தொழில்களை ஆதிக்கம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் வித்தியாசமாக ஐயர்களும் ஐயங்கார்களும் தொழிலில் மூலதனம் மூலதனத்தை தொழில் முதலீடு மூலமாக மிகப்பெரிய அளவில் அதில் வியாபாரிகளாக அதில் ஒரு வளர்ந்து நிற்கிறாங்க. முக்கியமாக திருநெல்வேலி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட கல்லிடைக்குறிச்சி ஐயர்களும் ஐயங்கார்களும் தான். செட்டியார்கள் விட்டு போன அந்த வட்டி தொழிலை அவங்க தான் கைப்பற்றாங்க. அவங்க கைப்பற்றினதுக்கு பிறகுதான் அப்படி உருவானதான் டிவி சுந்தரம் சுந்தரம் ஃபைனான்ஸ், மதுரையில் உருவாகி இருந்த டிவிஎஸ். டிவிஎஸ் கம்பெனிக்கு இந்த கம்பெனிகளுக்கு எல்லாத்துக்குமே பல்வேறு குழுமங்கள் இருக்குது. இதில் நிதி நிறுவனங்களும் இருக்குது, தொழில் நிறுவனங்களும் இருக்குது. தொழில் தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கு அரசியலை தீர்மானித்ததில், பொருளாதாரத்தை தீர்மானிப்பதில் மிக முக்கியமான பங்கை வகிப்பது, சரிபகுதி பங்கை வகிப்பது ஐயர்களும் ஐயங்கார்கள் தான் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன் தோழர்களே. அவ்வளவு தொழில்களை அவங்க ஆதிக்கம் பண்ணுறாங்க. இதற்கு அடுத்துதான் மற்ற சாதிகள் எல்லாம். எங்கேயெல்லாம் மில்கள் ஆரம்ப காலத்தில் உருவாகியதோ, கோயம்புத்தூரா இருக்கட்டும், திண்டுக்கல்லா இருக்கட்டும், கரூரா இருக்கட்டும், ராஜபாளையமா இருக்கட்டும், இந்த எல்லா இடங்களிலும் பஞ்சாலையினுடைய உரிமையாளர்களாக பூர்வீகமாக தொழிலை துவக்கிறார்கள் யாரா இருப்பாங்க பார்த்தீங்கன்னா நாயக்கர் சமூகமாக தான். பின்னால தான் முழுக்க முழுக்க ஒரு விவசாய பின்புலத்தை சார்ந்த கவுண்டர்கள் அந்த இடத்தை கைப்பற்றுறாங்க. அறுபதுகளுக்கு பின்பு தான் திருப்பூரினுடைய நகர வளர்ச்சியும் கவுண்டர்களுடைய அந்த சாதியினுடைய வளர்ச்சியும் ஆதிக்கமும் இரண்டும் ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாத ஒரு வரலாற்று தன்மை கொண்டது. இன்னைக்கும் பாருங்க, ரெட்டியார்னு ஒரு சமூகம் இருக்கு. அந்த சமூகம் அநேகமாக பரவலாக நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் பல இடங்கள்ல அவங்க ஹோட்டல் தொழில் நடத்துறது முக்கியமான தொழிலாக வச்சுருப்பாங்க. இன்னைக்கு சமீபத்தில் மிகச்சிறந்த உதாரணம் ஏ டு பி ஆனந்தபவன். நீங்கள் மதுரையிலே நம்ம சொல்ல முடியும், மதுரையில் இருக்கக்கூடிய கௌரி, இது எல்லாமே குறிப்பிட்ட அந்த சமூகம் தான். போல இதில் மாறுபட்டு ஆதிக்கம் செய்யக்கூடிய நிலவுடைமை சாதிகளாக இருந்து சாதி இந்துக்களாக அல்லாமல் மாறுபட்டு இந்த தொழில் முதலீட்டில் முன்னுக்கு வந்த சமூகமாக இருப்பது வரலாற்றில் இது ஒரு முரணான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நாடார் சமூகம் மட்டும்தான். நாடார் சமூகம் மட்டும்தான் இதில் இருந்து இவர்களிலிருந்து மாறுபட்டு தொழில் மூலதனம் மூலமாக வந்தது. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, இந்த மூலதனம் என்பது ஒரு சாதியினுடைய அந்தஸ்தை மாற்றுவதற்கான தன்மை கொண்டது என்பதற்காக நான் அதை குறிப்பிடுவேன். நாடார்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை, நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை நாம் வரலாற்றில் படிச்சிருக்கோம், தோல் சீலை போராட்டம், பெண்கள் மார்பகத்தில் கச்சை கட்ட முடியாது படிச்சிருக்கோம். கோவில்களில் நுழைய முடியாது. சிவகாசி கலவரம் என்ன? மறவர்களுக்கும் நாடார்களுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த முரண், ஆதிக்கம் செலுத்துவது ஏற்பட்ட முரண். அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன்.
போல இதிலிருந்து எப்படி முன்னேறி வர்றாங்க? மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கூட ஆலய நுழைவு போராட்டம் நடத்தும் பொழுது இரண்டு தலித்துகளோடு சேர்ந்து ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்களையும் அழைத்து சென்றதாகத்தான் வரலாற்றில் பதிவு இருக்கிறது வைத்தியநாத ஐயர். அப்படி இருந்த அந்த சமூகம் தொழில் முதலீட்டின் மூலமாக இன்றைக்கு நாடார் சமூகம் என்பது அநேகமாக ஒரு புறக்கணிக்கத்தக்க சமூகமாக என்கிற நிலையிலிருந்து மாறி, அல்லது தீண்டத்தகாத எந்த சமூகம் என்கிற நிலையிலிருந்து மாறி இன்றைக்கு எல்லோராலும் மதிக்க மதிக்கத்தக்க ஒரு சமூகமாக, வேண்டா வெறுப்பாகவாவது மதிக்கத்தக்க ஒரு சமூகமாக மாறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அவர்கள் இந்த மூலதனம் என்பது மிக முக்கியமான பங்கை வைத்திருக்கிறது. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது, வரலாற்று ரீதியாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு பட்டியல் பழங்குடி மக்களுக்கு இல்லை. எனவே வாய்ப்பு இல்லாத அந்த பட்டியல் பழங்குடி மக்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது? அரசுக்கு இருக்கிறது. அரசு அதை செய்கிறதா என்பதுதான் கேள்வி. அவ்வாறான ஒரு முயற்சியில்தான் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம்தான் dalit சிறப்பு உட்பிரிவு திட்டம். ஒவ்வொரு வருஷமும் மத்திய அரசும் மாநில அரசும் பட்டியல் பழங்குடி மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்குவது, அவர்கள் சம்பந்தப்பட்ட எல்லா துறைகளிலும் திட்டங்களை வகுப்பது, அதில் அந்த மக்களை பொருளாதார ரீதியாக உயர்த்துவது என்கிற இந்த திட்டத்தை அநேகமாக மத்திய அரசும் முறையாக சரியாக கடைபிடிக்கவில்லை, மாநில அரசும் கடைபிடிக்கவில்லை. ஆனால் நிதியை மட்டும் ஒதுக்கிட்டு பேசாமல் உட்காந்துக்கிறாங்க. அதில் கணிசமான பகுதி ஒரு அறுபது சதம் கூட செயல்படுத்தப்படாமல் மீதி தொகை திரும்ப அனுப்பப்படுகிறது. இன்றைக்கு இந்த திட்டம் மட்டும் முறையாக அமல்படுத்தப்பட்டிருந்தால் இன்றைக்கு தலித்துகளில் ஏராளமான தொழில் முனைவோர்கள் உருவாகி இருக்க முடியும், தொழில் அதிபர்கள் உருவாகி இருக்க முடியும், சமூகத்தில் ஒரு உயர்வான நிலைக்கு அந்தஸ்து உயர்வு ஏற்பட்டிருக்க முடியும். இதற்கான நிலைமையை முதலில் உருவாக்க தவறியது அரசு.